சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாணவி ஆளுநரிடமிருந்து பட்டத்தை வாங்கலை அப்படின்றது. நீங்கள்லாம் வந்து மாணவின்னு ஒரு கல்லூரி மாணவி ரேஞ்சுக்கெலாம் யோசிச்சிடாதீங்க, கொஞ்சம் வயசான மாணவி. இவங்க யார் அப்படின்னு பார்த்தா, நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் கையிலிருந்து நான் பட்டத்தை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன நாகர்கோயில் திமுக மாநகர துணை செயலாளர் அவருடைய மனைவி, அதாவது அவர் ராஜன், அவருடைய மனைவி இந்த ஜூன் ஜோசப் அவர்கள். இவங்க வந்து ஆளுநர் கையில் வாங்க மாட்டாங்க, அவரோட பெரியவங்களாம் இருக்காங்க, முதலமைச்சர் இருக்காங்க, துணை முதல்வர்லாம் இருக்காங்க, அவங்க கையில் நான் வாங்குறது தான் எனக்கு பெருமை, ஏன்னா நான் திராவிட மாடல் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காங்க. கல்வி நிலையங்களில் அண்ணாமலை அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, கல்வி நிலையங்களில் இந்த மாதிரி அரசியல், அந்த திமுகவை சேர்ந்தவர்கள் அரசியல் பண்ணுறது முழுக்க முழுக்க தவறானது, இதை முதலமைச்சர் கண்டிக்கணும். தமிழகத்தில் கூட தான் திமுக பிடிக்காதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அதுக்காக நாங்கள் தமிழகத்தை விட்டு காலி பண்ணிட்டு போகலாமா, இல்லை நாங்கள் வேற மாதிரி செயல்பாட்டை காமிச்சா முதலமைச்சர் மூஞ்சை எங்கே கொண்டு வச்சுப்பாருன்னு சொல்லி காரசாரமாக அவருடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்காரு நமது அண்ணாமலை அவர்கள். நான் கேட்குற இந்த ஜூன் ஜோசப் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவிகளை படிப்பில் ரொம்ப ஷார்ப்பும்பாங்க. எனக்கு இவருடைய பட்டம் எப்படி வந்ததுன்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணால் சரி நல்லாயிருக்கும். ஏன்னா இவர்களுடைய ஹிஸ்ட்ரியை வந்து நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஆளுங்க. சோசியல் மீடியாலெல்லாம் பார்த்து அவங்களுக்கு என்ன பெயர், பட்ட பெயர், எப்படி வந்தார்கள், எங்கே ஊழல் பண்ணாங்க, லஞ்ச ஒழிப்புலேருந்து அவங்களுக்கு வழக்கு இருக்கா, எல்லாத்தையும் தொலாவிட்டாங்க. இப்படிப்பட்ட பேக்ரவுண்டில் வந்த இந்த பெண்மணி இப்படி ஒரு கான்ட்ரவர்சியை ஏற்படுத்தியிருக்கிறவங்க உண்மையாகவே படித்து தான் பட்டம் வாங்கியிருக்காங்களான்றதை நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணணும். அது மட்டும் இல்லை, ஆளுநர் கையில் நீ பட்டம் வாங்காதது உனக்கு பெருமையாக இருக்கலாம், ஆனால் நல்ல வேளை அவர் உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு பட்டம் கொடுக்காதது அவருக்கு நல்லது.